தலித் கிறிஸ்தவம். ஆசிரியர் போதகர் R. Bala. ஐயா, தலித்துகளுக்கென்று ஒரு கிறிஸ்தவம் என்ற வகையில் பேசுகிறார்கள், இதை பற்றி எழுதி விளக்குங்கள் என்று வாசகர் ஒருவர் என்னிடம் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டிற்கு வெளியில் இருப்பவர்களுக்கு இதை பற்றி என்னவென்று புரியாமல் இருக்கலாம். ஒடுக்கப்பட்டு சமுதாயத்தில் தாழ்ந்த நிலையில் உள்ள சாதியினர், தொழிலாளர்கள், நாடோடி மக்கள், ஆதிவாசிகள் ஆகியோர் இந்தியாவில் தலித்துகள் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார்கள். யார் உண்மையான தலித் என்பதற்கு கொடுக்கப்படும் விளக்கம் எல்லாமே ஒத்துப்போவதாக இல்லை. இருந்தாலும் பொதுவாக சமுதாயத்தில் கீழ்மட்டத்தில் இருக்கும் மக்களை இது குறிக்கின்றது. உயர்ந்த சாதியினரால் தலித்துகள் பெரும் துன்பங்கள் அடைவது மறுக்க முடியாத உண்மை. இந்திய அரசியல் பொருளாதார சூழ்நிலையையும் சாதி கொடுமையையும் அவர்களை காலில் போட்டு மிதித்து வருகின்றது. இந்திய சமுதாயத்தை பிடித்திருக்கும் சாதி கொடுமை அகற்றப்படாத வரை தலித்துகளின் தலைவிதி மாறுமா என்பது கேள்விக்குறியே. அம்பேத்கர் தலித் மக்களின் முன்னேற்றத்திற்கென்று போராடிய மனிதர். வேறு பலரும் இதை செய்திருக்கிறார்கள். கிறிஸ்தவ திருச்சபைகளில் தலித் இன உணர்வு ஏற்படுவது சரியா? அரசரடி இறையியல் கல்லூரி அதிபர் எழுதுகிறார், தலித் இன உணர்வு ஏற்படுவதில் தவறு இல்லை என்று. தலித் விடுதலை இயல் தலித்துகள் போராட்ட ஆற்றல் பெற அத்தகைய இன உணர்வு துணை செய்யும் என்று அதிபர் எழுதியுள்ளார். தலித்துகளுக்கான கிறிஸ்தவம், தலித் இறையியல், தலித் பெண்ணியம் என்பவன போன்ற முழக்கங்கள் புதிதல்ல. இத்தகைய இன அடிப்படையிலான முழக்கங்களை கிறிஸ்தவ வரலாறு ஏற்கனவே சந்தித்திருக்கின்றன. லத்தீன் அமெரிக்காவை அடிப்படையாக கொண்டு கடந்த காலங்களில் எழுந்ததே விடுதலை இறையியல். அச்சமுதாயத்தில் ஏற்பட்ட இன வர்க்க போராட்டத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை காண முற்பட்டது. ரோமன் கத்தோலிக்க மத சார்புடைய இத்தாளாரவாத விடுதலை இறையியல் இது கிறிஸ்துவை நசுக்கப்பட்டவர்களுக்காக போராடும் ஒரு புரட்சிகரமானதாக காட்ட முயல்கிறது. இதை போல நம் மக்கள் மத்தியில் உருவானதே பிராமண எதிர்ப்பு உணர்வு கொண்ட தேவநாயகத்தின் இந்திய வேதங்களில் இயேசு கிறிஸ்துவை காணும் தாளாரவாத இறையியல். இதெல்லாம் வர்க்க இன போராட்டங்களுக்கு கிறிஸ்தவ வடிவம் கொடுக்கும் முயற்சிகள். இது போன்றதொரு முயற்சியே தலித் இறையியலும் தலித் கிறிஸ்தவமும். வேதபூர்வமான கிறிஸ்தவத்தை புரிந்து கொள்ளாதவர்களே இத்தகைய முழக்கங்களை சமுதாயத்தில் தொடர்ந்து எழுப்பி வந்துள்ளனர். ஆணாதிக்கம், பெண்ணடிமைத்தனம், இன வேறுபாடு, வர்க்க பிரிவு, பொருளாதார பிரிவு என்பதையெல்லாம் கடந்தது வேதபூர்வமான கிறிஸ்தவம். இயேசுவை பின்பற்றக்கூடிய மக்கள் மத்தியில் பார்ப்பனன், தலித் என்ற வேறுபாட்டிற்கு இடமில்லை. உயர் சாதிக்காரனும் தலித்தும் எங்கு இடமில்லையோ அங்கு மெய் கிறிஸ்தவம் இருக்க முடியாது. ஏனெனில் வேதபூர்வமான கிறிஸ்துவம் இருக்குமிடத்தில் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக பார்க்கும் சமுதாயமே கிறிஸ்துவின் சமுதாயம். திருச்சபைகளில் சாதி பாகுபாடு இல்லாமல் இருந்ததே நல்லது. திருச்சபைகளில் சாதி பாகுபாடு இல்லாமல் இருப்பதே நல்லது. உயர் சாதிக்கொரு திருச்சபை, கீழ் சாதிக்கொரு திருச்சபை என்று சபை அமைக்கும் பெரும் வேத விரோத செயல்களுக்கு மெய் கிறிஸ்தவர்கள் என்றுமே இடம் கொடுக்க கூடாது. தலித்துகள் கிறிஸ்துவை அறிந்து கொண்டால் மட்டுமே அவர்களுக்கு தன்மான உணர்ச்சியும் மெய்யான விடுதலையும் ஏற்படும். கிறிஸ்து கொடுக்கும் விடுதலை வெறும் சமுதாய, பொருளாதார, அரசியல் விடுதலை அல்ல. அதையெல்லாம் விட பெரிய ஆன்மீக விடுதலை தலித்துகளுக்கு தேவை. அவர்களை தன்மானத்துடன் வாழ உதவும் கிறிஸ்து மட்டுமே தரக்கூடிய ரட்சிப்பு. கிறிஸ்தவர்கள் இன்று தலித்துகளாக இறையியல் ஏற்படுத்த முயலலாம். தலித் பெண்களுக்காக வக்காலத்து வாங்காமலும் வேதம் போதிக்கும் மெய் கிறிஸ்தவ விடுதலையை அவர்களுக்கு சுவிசேஷத்தின் மூலம் அறிவிக்க வேண்டும். கிறிஸ்துவை அறிந்து கொண்ட தலித்தை கிறிஸ்துவின் பிள்ளையாக வரவேற்று திருச்சபையில் சரிசமமாக இடமளிக்க வேண்டும். கிறிஸ்துவை அறியாத சமுதாயம் காட்டும் வேறுபாடினத்தையும் கிறிஸ்தவ சமுதாயம் அவர்களுக்கு காட்ட மறுத்து எல்லாருக்கும் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவை அறிந்து கொண்ட தலித் பெண்கள் கிறிஸ்தவ சமுதாயத்தில் அடிமைகள் ஆவதில்லை. அவர்கள் ஆண்களால் மதிக்கப்படுவார்கள். பெண்ணியம் என்பதே ஒரு வர்க்க போராட்டம் தானே. அதற்கு கிறிஸ்தவத்தில் இடமில்லை. வேதபூர்வமான கிறிஸ்தவம் பெண்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பதால் அங்கு பெண்ணியம் தேவையில்லை. கிறிஸ்துவிடம் வந்த பிறகு தலித் தலித்தாக இருக்க முடியாது. அவன் கிறிஸ்துவின் குழந்தையாகி விடுகிறான். இனி அவன் கிறிஸ்துவை போல சிந்திக்க பழக வேண்டும். இதுவே கிறிஸ்து காட்டும் தலித் விடுதலை, தலித் இறையியல். தேவன் அன்பானவர். இந்த கட்டுரையானது திருமறை தீபம் 2001ஆம் ஆண்டு வெளியான 3ஆம் இதழில் இருந்து எடுக்கப்பட்ட கட்டுரை. தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.